இங்கு உரையாற்றி சென்ற தேசகேத்து ஃபாத்திமா ருக்ஸானா அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. இங்கே ஒரு விடயம் மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விடயத்தை தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு நிலைப்பாடு. இங்கே வருகை தந்திருக்கிறவர்களுக்கு உதவியாக எங்களுடைய ஸ்ரீலங்கா நாட்டிலே இருந்து தொழில் நிமித்தம் காரணமாக வெளிநாடுகளில் சென்று அவர்களுடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி வெளிநாடுகளிலே இரவு பகலாக கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள், இஸ்லாமிய அல்லாத சகோதரர்கள் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஊதியத்தின் ஒரு பகுதியினை இந்த கல்விக்கு கரம் கொடுப்போம் என்ற திட்டத்தின் கீழ் ஒதுக்கீடு செய்து சுமார் 30க்கும் மேற்பட்ட விடயங்களை இலங்கை பூராக செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அண்மையில் போன மாதம் ஜனவரி மாதம் தோப்பூர் பிரதேசத்தில் கூட 2 லட்சம் பெரும்பதியான பாடசாலையில் கல்வி கற்கக்கூடிய வறிய குடும்பத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள், அதே மாதிரி அதற்குரிய பேக்குகள்லாம் வழங்கி வைத்தார்கள். அந்த அடிப்படையில் எங்களுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப எங்களுக்கும் இந்த உதவியை செய்த மனம் நிறைந்த இந்த சகோதரர்களுக்கும் இந்த இடத்தில் நன்றி சொல்வதற்கும் அவர்களுக்கு பிரார்த்திப்பதற்கும் நாங்கள் அனைவரும் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்ற தகவலை சொல்லியவனாக.